அண்டு முக்கியமாக எனக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு கதை படிக்கும்போது அப்பா தான் ஒரு வில்லனாகவே இருப்பாங்க. எனக்கு அது பார்க்கும்போது எழுத்தாளருக்கு என்னடா அப்பா மேலே ஒரு கோவம் அப்படின்னு நினச்சிட்டு எழுத்தாளருக்கும் அப்பாவுக்கும் என்னமோ சண்டை போல, அதனால தான் இதெல்லாம் இப்படி இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பாக வரும்னு நான் நினைக்கிறேன். Welcome to Live with Cinema. இன்றைக்கி நம்ம இந்த ஷோவில் எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மழைக்கண் அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எழுதுனது செந்தில் ஜெகன்நாதன். இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த புத்தகத்தை யார் அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா அண்ணன் ஹரிகரன் அவர் தான். புத்தகத்தை அறிமுகப்படுத்துறது மட்டும் இல்லாமல் வாங்கி கொடுத்து படிச்சுட்டு சொல்கிறேன், நம்மளை இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியும் இந்த புத்தகத்தை எனக்கு வாங்கி கொடுத்தாரு. நம்ம இந்த புத்தகத்துக்குள்ள என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த புத்தகத்தில் மொத்தம் 9 சிறுகதைகள் இருக்கு. 9மே ரொம்பவே நல்லா இருக்கு. முக்கியமாக சொல்லணும்னா 9 சிறுகதைகளோட தலைப்பு என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்கிறேன். ஏன்னா முக்கியமானது வந்து இந்த சிறுகதையில் இருக்கிற தலைப்பு எல்லாமே படிக்கும்போது அது ரொம்பவே யூனிக்காக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் சிறுகதை அன்பின் நிழல், நித்தியமானவன், எவ்வம், முத்தத்துக்கு, மழைக்கண், ஆடிஷன், நெருநல் உள்ளுறுத்தி, காக்களம், நேசன். இந்த மாதிரி ஒவ்வொரு கதையோட தலைப்புமே எனக்கு ரொம்பவே இதில் பிடிச்சிருந்துச்சு. ஃபஸ்ட்டு அதுவே என்னை ரொம்ப ஈர்த்துச்சு. புத்தகத்தை கையில் வாங்கி நான் ஃபஸ்ட்டு பார்த்தது இந்த தலைப்புகள் தான். எடுத்தோனையுமே எனக்கு ரொம்ப ஈர்த்தது வந்து பார்த்தோம்னா காக்களம். ஏன்னு தெரில, பட் அந்த பேர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ நான் ஃபஸ்ட்டு எடுத்து அதை தான் படித்தேன். ஒரு மளிகை கடை வச்சிருக்க ஒருத்தர் வந்து இறந்து போகிறாரு. இறந்து போனதுக்கப்புறம் அங்கே அவருக்கு கீழே வேலை செஞ்ச ஒருத்தன் வந்து அவன் தனியாக ஒரு மளிகை கடையும் வச்சுருப்பான், 2 கடை வச்சுருப்பான். அவனுக்கும் இவருக்கும் உள்ள அந்த நினைவுகள் தான் அந்த சிறுகதையாகவே இருந்துச்சு. அது ரொம்பவே சூப்பராக கொண்டு போயிருந்தார். ஒரு கேரக்டருக்குள்ள இருக்கிற பாசிட்டிவ் மட்டும் இல்லாமல் நெகட்டிவ் ஷேடையுமே ரெண்டையுமே சொல்லி காட்டியிருப்பார். ஸோ அந்த ராமஜெயம் அப்படிங்கிற கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அவர் மென்ஷன் பண்ணும் போதே அது ஒரு ரொம்ப சிரிச்சுட்டே ஜாலியாக பேசிகிட்டு இருக்க மாதிரியான ஒரு கேரக்டர். இசைனா ரொம்ப விரும்பி கேட்கக்கூடிய ஒருத்தர். அவர் வந்து அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிறதையே இவனால் ஜீர்ணிச்சிக்க முடியாது. ஸோ அவன் வருவான், அவரை பார்த்தா நான் அழுதுருவேன் அப்படின்னு நினைப்பான். ஆனால் அழுவ மாட்டான். அதுக்கப்புறமும் அவரை தொட்டு அழுதுருவோம்னு நினைப்பான், அழுவ மாட்டான். எதுக்குமே அவன் அழுகவே மாட்டான். ஒரு கட்டத்தில் நம்ம அழுகாம இருக்கிறதுனால நம்மளை வந்து தப்பாக நினைச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு போயிடுவான். கிளம்பி போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அவன் யோசிச்சு பார்ப்பான், நம்ம வந்து அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டோம், ஆனால் ஒரு விஷயத்த மட்டும் கற்றுக்கல அப்படின்னு சொல்லி நினைப்பான். அப்போதான் அந்த இசைங்கிற ஒரு விஷயம் வந்து அவனுக்கு வந்து தென்படும். அப்போ அவர் கொடுத்த ஒரு டேப் ரெக்கார்டரை எடுத்து போட்டு பார்த்து போடும் போதே அவனுக்கு வந்து கண்ணுன்னு தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த அவரோட உயிரோட்டமே அந்த இசையில தான் அடங்கி இருக்கிறதா நான் பார்க்குறேன். அது ரொம்ப எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அண்ட் இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு கதை வந்து மழைக்கண். இந்த மழைக்கண் சொல்லணும்னா அதுவும் ஒரு சின்ன பிரச்சனைனால அந்த குடும்பம் எப்படி பாதிக்கப்படுது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தெளிவாக எழுதியிருப்பார். அந்த ஒரு சின்ன பிரச்சனை அந்த குடும்பத்தை எந்த அளவுக்கு மாற்றி போடுது. அட் the same time இதில் இருக்கிற ஒவ்வொரு கதையுமே எனக்கு ஒவ்வொரு தளத்தை பற்றி பேசுகிற மாதிரி இருக்கும். அண்டு முக்கியமாக எனக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு கதை படிக்கும்போது ரெண்டு கதையிலையுமே பார்த்தோம்னா அப்பா தான் ஒரு வில்லனாகவே இருப்பாங்க. எனக்கு அது பார்க்கும்போது எழுத்தாளருக்கு என்னடா அப்பா மேலே ஒரு கோவம் அப்படின்னு நினச்சிட்டு அடுத்து மூணாவது கதை படித்தேன். மூணாவது கதை அது வேற மாதிரி போச்சு. ஸோ அப்போ தான் ஓகே, அது தனி கதையாக படிக்கும்போது அது தெரியாது. ஆனால் வரிசையாக அந்த ரெண்டு கதையை படிச்சீங்கன்னா உங்களுக்குமே அது தோணும், எழுத்தாளருக்கும் அப்பாவுக்கும் என்னமோ சண்டை போல, அதனால தான் இதெல்லாம் இப்படி இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பாக வரும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இன்னொரு முக்கியமான ஸ்டோரின்னு பார்த்தோம்னா முத்தத்துக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு கதை. எனக்கு இதில் வந்து ரொம்ப பிடிச்சமான கதைகள்னு தேர்ந்தெடுத்து சொல்ல முடியல. ஏன்னா இதில் இருக்கிற 9மே நல்லா இருக்கும். அதுவும் அந்த 9லேயுமே வரக்கூடிய அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். முக்கியமாக மலைக்கண்ணில் வந்து கிளைமேக்ஸ் போர்ஷனை நான் படிச்சுட்டு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நான் இதை பற்றி இவர் அண்ணா ஹரி அவர்கிட்டையும் பேசும்போது அவருக்குமே அந்த ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னார். இந்த மலைக்கனோட கிளைமேக்ஸை படிச்சுட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த புத்தகத்தோட பாசிட்டிவாக நான் பார்க்கறது வந்து இது இப்போ புதுசாக ரீட் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து ஈஸியாக படிக்கிற மாதிரியான ஒரு புக்காக இருக்கும் இந்த புக்கு. இதில் வர சிறுகதைகளில் எல்லாமே வந்து எளிய நடையில தான் இருக்கும். ஸோ இந்த ஆரம்ப கால வாசகர்கள் இல்லை இப்போ தான் ஃபஸ்ட்டு நான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த புக்கை படிக்கலாம். அதே மாதிரி நிறைய படிக்கிறவங்களுமே இதை கண்டிப்பாக படிக்கலாம். Because அந்த கதையோட ஆழம் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு கேரக்டரை பற்றியும் முக்கியமாக ஒரு சிறுகதையில் மேக்ஸிமம் எவ்வளோ நம்ம கேரக்டர் கொண்டு வந்துட முடியும், ஒரு 3 கேரக்டர் 4 கேரக்டர் அவ்வளோதான். அந்த 3 கேரக்டர் 4 கேரக்டரோட டெப்த் வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அதுதான் இந்த ஒவ்வொரு கதையிலையுமே அந்த ஒரு யூனிக்னஸாக இருந்துச்சுன்னு நான் பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக இந்த புக்கை வந்து படிச்சுட்டு நீங்களும் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.